தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இதில் கொஞ்சம் தான் காரம் இருக்கும். உப்பு காலிஃப்ளவருக்கு நிறைய உப்பு போடக்கூடாது, ரெண்டாவது பார்த்து போட்டுக்கலாம், ரொம்ப உப்பாக இருக்கும். அப்புறம் மஞ்சத்தூள். இது ஒரு பூவு வாங்கினேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சத்தூள். நம்ம வீட்டில் தயாரித்த சிக்கன் சிக்ஸ்டி பவுட்ரு இது நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இப்போ வந்து நல்லா கையை வச்சு நல்லா கிளறிடலாம். லைட்டாக தண்ணி தூள் இம்மா மசாலா போட்டு நல்லா கிளறிட்டோம், விரவி வச்சுட்டோம். நல்லா கையை விட்டு நல்லா மசாலா தண்ணி தெளித்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு எண்ணெயில் பொரிக்கலாம். காஞ்சிருச்சு, பொரிச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஃபுல்லாக நம்ம போட்டுட்டோம். நீங்கள் வந்து மைதா கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாட்டா மைதா மாவு போட்டுக்கலாம், பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கூட போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் சிக்ஸ்டி பவுட்ரு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டா கரம் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டா சும்மா கூட செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம இது பொரித்து எடுத்துடலாம். இது சும்மாவே சாப்பிட நல்லா இருக்கும் பசங்களுக்கு. நம்ம வந்து கோபி மஞ்சூரி செய்யலாம் சாதத்துக்கு. தேங்காய் பால் சாதம் செஞ்சுருக்கோம். அதுக்கு மைதா மாவு பிடிக்காதவங்க கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். இது வந்து எதுக்குன்னா அப்போ தான் நல்லா கோட்டிங் ஆகும் மசாலா. பார்த்திங்களா, கார்ன்ஃப்ளவர் மாவு மைதா மாவு போட்டால் நல்லா கோட்டிங் வந்து இதாகும். நான் சிக்கன் சிக்ஸ்டி பவுட்ரு மாவில் மைதா மாவு சேர்த்துருக்கேன், அதனால் அது போட்டேன். நல்லா பொரியட்டும். பாருங்கள், நம்ம எண்ணெயில் போட்டோன்னே திருப்பினோன்னா அப்படியே எல்லாம் கலந்துருச்சு பாருங்கள். இந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. பாருங்கள், அதனால் கொஞ்சம் நல்லா முருவின பிறகு திருப்பி போடுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். நமக்கு சொந்த அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் என் ஸ்டைலில் மசாலா போட்டு விரையிருக்கேன். நீங்கள் எப்படி செய்யலாம்னா, நீங்கள் இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம். நீங்கள் வந்து கடல் இது மைதா மாவு எவ்வளோ காலிஃப்ளவர் போட்டிங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிடுங்க. மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, உப்பு போட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுங்க. கரைச்சிக்கிட்டு அதில் பஜ்ஜி மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டு அது பிறகு இப்படி செய்யலாம். இப்போ வந்து நம்ம என்ன செய்யிட்டோம்னா, எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றினோன்னா வெங்காயம் இப்படி தான் வெட்டி போடணும் கோபி மஞ்சூரிக்கு. பார்த்தீங்களா, முழுசாக இப்படி வெட்டிட்டோமா, இதை இப்போ வந்து ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். அதில் ஒன்றே ஒன்று எடுக்காமல் கிடக்கு. இப்போ கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டேன், ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதே அதே மாதிரி வெட்டிருக்கேன் பாருங்களா. இந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டேன். எதுக்குன்னா நம்ம சாஸெல்லாம் ஊற்ற போகிறோம், அதனால கம்மியாக உப்பு போட்டிருக்கேன். நம்ம நம்ம தேவைன்னா நம்ம ரெண்டாவது போட்டுக்கலாம்ப்பா.
சாரி, நான் ஃபஸ்ட்டு பூண்டு போட மறந்துட்டேன். எண்ணெயில் ஃபஸ்ட்டு பூண்டு தான் போடணும். எண்ணெய் ஊற்றி பூண்டு போட்டுக்கிட்டு தான் நம்ம இந்த வெங்காயம் போடணும். நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து குடமிளகா போடணும். ஒரு பாதி குடமிளகா இருந்து அது போடுறேன். மல்லித்தழை, ரெண்டு கருவேப்பிலை. இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்குது. நம்ம என்ன செய்வோம், காரத்துக்கு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடலாம். போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி நம்ம ஊற்றலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு. எல்லா சாஸும் இருக்குது, அதனால் நான் ஊற்ற போகிறேன். இது வந்து டொமேட்டோ சாஸ், இது வந்து சில்லி சாஸ், கெச்சப், இது பச்சை மிளகா அரைச்சி வச்சுருப்பாங்களா அந்த சாஸு, இது வந்து ரெட் சில்லி சாஸ். ஊற்றிட்டோமா? லாஸ்ட்டில் லைட்டாக சோயா சாஸ், ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சோண்டு ஊற்றுங்க. நான் ரெண்டு அரை ஸ்பூனுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் இதுதான் நல்லா கொல கொலன்னு வரணும். சூப்பராக இருக்கா? கலரு ஃபுல்லாக இருக்கா? இப்போ வந்து மல்லித்தழை நம்ம காலிஃப்ளவரை போட்டுடலாம். மசாலா வாடை போனோன்னா காலிஃப்ளவர். இப்போ மசாலா விட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுருவோம். சூப்பரான கோபி மஞ்சூரி ரெடியாச்சு. என் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் காரம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த என் வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.